வணக்கம் நேயர்களே. தமிழ் சினிமா மற்றும் தொலைக்காட்சி உலகில் தனித்துவமான நகைச்சுவை நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்தவர் நடிகர் robo shankar. கலக்கப்போவது யாரு, அடுத்தா லவ் போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தன் கலகலப்பான காமெடிகளால் பார்வையாளர்களின் மனதை கவர்ந்தார். பின்னர் திரைத்துறையிலும் பல வெற்றி படங்களில் நடித்து பிரபலமானார். ஆனால் சில மாதங்களுக்கு முன்பு robo shankar மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். அப்போது ரசிகர்கள் மிகவும் கவலைப்பட்டனர். ஆனாலும் அவர் அந்த நோயிலிருந்து மீண்டு மீண்டும் சுறுசுறுப்பாக சினிமா, டிவி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வந்தது அனைவருக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்நிலையில் மீண்டும் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. நேற்று காலைவே உடல்நிலை மோசமடைந்ததால் அருகில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அவசரமாக சேர்க்கப்பட்டார். முதலில் பொது வார்டில் சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் பிறகு அவரது நிலை மேலும் மோசமடைந்ததால் அவரை தற்போது தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றியுள்ளனர். அங்கு சிறப்பு மருத்துவர்கள் குழுவே தொடர்ந்து சிகிச்சை அளித்து வருகிறார்கள். இதனால் ரோபோ சங்கரை நேசிக்கும் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பெருமளவில் #PrayForRoboShankar என பதிவுகளிட்டுக் கொண்டு அவர் விரைவில் குணமடைய வேண்டுமென தங்கள் பிரார்த்தனைகளை தெரிவித்து வருகின்றனர். நகைச்சுவை நடிகராக மட்டுமல்லாமல் தனக்கென ஒரு ரசிகர் வட்டத்தை உருவாக்கியவர் robo shankar. அவரது உற்சாகமும் சிரிப்பும் ரசிகர்களுக்கு எப்போதும் ஆனந்தம் தருபவையே. அவரை போன்ற திறமைமிக்க நடிகர் விரைவில் பூரண குணமடைந்து திரையுலகுக்கு மீண்டும் திரும்ப வேண்டும் என அனைவரும் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.